இந்த வீடியோவில் பீடி சிகரெட்டை பயன்படுத்துறதுனாலையும் சூழ்நிலையால் பேசிவ் ஸ்மோக்கர்ஸ் ஆனவங்க இந்த பீடி சிகரெட்டு புகையை சுவாசிக்கிறனாலையும் அவங்க உடம்புல கலந்துருக்கக்கூடிய இந்த புகையிலை நச்சுக்களை வெளியேற்றக்கூடிய, அதாவது டீடாக்சிஃபை பண்ணக்கூடிய ஒரு கீரையை பற்றியும் அதோட பூவை பற்றியும் ஒரு காயை பற்றியும் இவைகளோட பலன்களை பற்றியும் ரொம்ப தெளிவாக சிம்பிளாக சொல்கிறேன். அடுத்ததாக புகைப்பிடிக்கிறவங்களும் இந்த பேசிவ் ஸ்மோக்கர்ஸும் அவசியம் சாப்பிட வேண்டியதை பற்றி பார்க்கலாம். நம்ம பாரம்பரிய சித்த மருத்துவத்தில் அகத்தி பூவை சமையல் பண்ணி சாப்பிட்டா புகையிலை சுருட்டுகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை விளக்குற சித்தர் அகஸ்தியரோட பாடலத்தை இப்போ ஸ்லைடில் பார்க்குறீங்க. சித்தர் காலத்தில் மட்டுமல்ல, சமீபத்தில் நடந்த ஆய்வுகளில் கூட அகத்திக்கீரையை சாப்பிட்டா புகைப்பிடிக்கிறவங்களோட கல்லீரல், சிறுநீரகம், மூளை, இருதயத்தில் ஏற்படக்கூடிய ஆக்சிடேட்டிவ் டேமேஜை வந்து மறுசீரமைப்பு செய்கிறதா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட உடல் உறுப்புகள் தன்னை மறுசீரமைப்பு செஞ்சுக்கிறது சாத்தியமா அப்படின்னா உறுதியாக சாத்தியம்தான். ஆனால் அந்த உடல் உறுப்புகள் ஓரளவுக்காவது செயல்திறனோடு இருக்கணும். முக்கியமாக புகைப்பிடிக்கிறதையும் நீங்கள் அவசியம் நிறுத்தணும். உதாரணத்துக்கு ஒருத்தர் புகைப்பிடிக்கிறத நிறுத்திட்டார் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து புகைப்பிடிக்கிறத நிறுத்தி இருபத்தி நாலு மணி நேரத்திலேயே அவங்களோட இருதய துடிப்பும் இரத்த அழுத்தமும் இயல்பு நிலைக்கு வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் ரெண்டுலேருந்து மூணு வாரத்தில் அவங்களோட நுரையீரல் சுத்தமாகி தன்னைத்தானே புதுப்பிக்க ஆரம்பிச்சிடும். உடம்பு பூராவும் இரத்த ஓட்டம் தங்கு தடை இல்லாமல் சீராக போகும். ஒரு வருஷத்தில், அதாவது புகைப்பிடிக்கிறத நிறுத்தி ஒரு வருஷத்தில் நுரையீரல் கம்ப்ளீட்டாக நார்மல் ஃபங்க்ஷனுக்கு வந்துடும். இருதயமும் சீராக இயங்க ஆரம்பிச்சிடும். மாரடைப்புக்கான சாத்தியம் ஐம்பது சதவீதம் குறையும். அஞ்சு வருஷ காலத்தில், அதாவது புகைப்பிடிக்கிறத நிறுத்தி அஞ்சு வருஷத்தில் புற்றுநோய் மற்றும் பக்கவாத அபாயம் குறையும். அதனால புகைப்பிடிக்கிறத நிறுத்திட்டு வாரம் ஒரு முறை அகத்திக்கீரையும் அகத்தி பூவையும் சாப்பிடுங்க. ஒரு முக்கியமான விஷயம், அகத்திக்கீரையையும் அகத்தி பூவையும் தொடர்ந்து டெய்லி சாப்பிடக்கூடாது. வாரம் ஒரு தடவை சாப்பிட்றதான் பாதுகாப்பானது. முடிஞ்ச வரைக்கும் புகைப்பிடிக்கிறத நிறுத்திட்டு அகத்தி கீரை, அகத்தி பூவை வாரம் ஒரு முறை சாப்பிடுங்க. தினமும் சின்ன வெங்காயத்தை ஏதோ ஒரு வகையில் உணவில் சேர்த்திக்கங்க. ஆரோக்கியமாக இருங்க.